கொஞ்சம் தொழிலில் கவனமாக இருக்கணும். தொழில் ஏரியாவை பார்த்துக்கணும். யாராவது கவுத்து விட பார்ப்பாங்க.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
படிப்பு தடை, உத்தியோக தடை, தொழில் தடை, வியாபார தடை ஏற்படுத்துவாங்க. ஆர்கியூமெண்ட் வச்சுக்க கூடாது. ஏன்னா கன்னிக்கு வந்து ஆர்கியூ பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுல இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். பழைய கடன்கள் ஏதாவது ரூபத்தில் செட்டில் ஆகிறதுக்கு முயற்சி எடுக்கிறது அனுகூலத்தை தரும்.
கன்னிக்கு 10ஆம் வீட்டுக்கு வருவதால் என்ன சொன்னாலும் சரி, வேலையை விட்டு மட்டும் போகக்கூடாது. அவங்க
தான் தொழிலில் நிரந்தரமாக இருப்போமா இருக்க மாட்டோமா அப்படின்ற ஒரு பயத்தை கிரியேட் பண்ண அவசர முடிவுகளை வேண்டாம், யாரையும் எதிர்க்க வேண்டாம்.
Presta Premium Women's Wear. Let your body love it.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
கன்னியா ராசிக்காரங்க, கன்னிக்கு தான் இது வரைக்கும் 9ல் இருந்த குரு 10ல் வரார். அவர் கேந்திராதிபதி தோஷமானாலும் குரு 10ல் வருவது நன்றாக இருந்தாலும் கொஞ்சம் தொழிலில் கவனமாக இருக்கணும். தொழில் ஏரியாவை பார்த்துக்கணும். யாராவது கவுத்து விட பார்ப்பாங்க. படிப்பு தடை, உத்தியோக தடை, தொழில் தடை, வியாபார தடை ஏற்படுத்துவாங்க. ஆர்கியூமெண்ட் வச்சுக்க கூடாது. ஏன்னா கன்னிக்கு வந்து ஆர்கியூ பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். எது வந்தாலும் தர்க்கம் பிடிக்கும். அதெல்லாம் வேணாம். தர்க்கம் பண்ணிங்கன்னா எல்லாரும் ஒன்றா சேர்ந்து உங்களை கைட்டி விட்டுருவாங்க. அது எல்லாத்துலேயும் அதுதான் நடக்கும். அதே போல் இண்டிவிஜுவல் தொழிலில் கண்டிப்பாக யாராவது வந்து இதை இன்வெஸ்ட் பண்ணு, அதை இன்வெஸ்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு மார்க்கெட்டிங் போகாத அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ண வச்சு மாட்டி விட்டுருவாங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். அதே சமயம் வேற்றுமொழி மனிதர்களால் அதிகம் ஆதாயம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தொழிலில் அவங்க வேற்று மொழி, வேற்று மதத்தினர் உங்களுக்கு நிச்சயமாக ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்கள நம்புங்க, கண்டிப்பாக அனுகூலம் ஏற்படும். கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை கவனமாக பார்த்துக்கணும். கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியில் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு கன்னிக்கு ஏற்படும். அது எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அந்த வார்த்தையை காப்பாற்றிடுவீங்க. அது அனுகூலம் ஏற்படும், தனம் ஏற்படும், குடும்பம் ஏற்படும், வாக்கு ஏற்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். பழைய கடன்கள் ஏதாவது ரூபத்தில் செட்டில் ஆகிறதுக்கு முயற்சி எடுக்கிறது அனுகூலத்தை தரும். தொழில் ரூபமாக அனுகூலங்கள் காணப்படும். தேக ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக ஒரு நாள் 2 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்து டக்குன்னு தெம்பாயிட்டு வீட்டுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த 10ஆம் இடத்தில் இருக்கிற குருவால் குரு பார்வையால் ஏற்படும். எனவே மேலதிகாரிகள் விஷயத்திலும் அரசியல்வாதிகளும் அரசு துறையினரும் தொழில் ரீதியாக கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்வதும், திருவாரூரிலிருந்து திருத்துறைப்பூண்டி போகின்ற வழியில் இருக்கக்கூடிய திருக்கொள்ளிக்காடு என்று சொல்லக்கூடிய பொங்கு சனீஸ்வரர் கோயில் வந்து கன்னிக்கு ரொம்ப ரொம்ப விசேஷத்தையும் அனுகூலத்தையும் தரும். இந்த குரு பெயர்ச்சியில் போயிட்டு வருவது ஏற்றம்.
கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த குரு 10ஆம் வீட்டிற்கு வருகிறார். இப்போ தான் சொன்னேன், குருவுடைய இந்த மேனேஜ்மெண்ட் மைண்டு. குருவை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட இருக்க ஒரு கெட்ட பழக்கம் என்னென்னா, 10க்கு மட்டும் அவர் வரக்கூடாது. 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும். 10ல் குரு வந்தால் சனி மாதிரி நடந்து போறவர்.
ம்.
10ல் குரு வந்து வரவே கூடாது. கடகராசிக்காரங்களுக்கு 10ல் குரு வந்து படாத பாடுபட்டு வேலை போய் எல்லாம் நடந்திருக்கும். இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியானாங்க. அடுத்து இப்போது இதுக்கு வரார் குரு வந்து கன்னிக்கு 10ஆம் வீட்டுக்கு வருவதால் என்ன சொன்னாலும் சரி வேலையை விட்டு மட்டும் போகக்கூடாது. அவங்க ஈகோ டச் பண்ணாலும் சரி, எதை டச் பண்ணாலும் சரி.
ம்.
சில பேர் என்ன பண்ணுவாங்க, பாசிட்டிவாக ஏமாற்றுவார் குரு.
ம்.
வாங்க வாங்க நம்ம இங்கேருந்து போயிடலாம், இங்கிலாந்தில் போய் பொழைச்சிக்கலாம், நம்ம ஜெர்மனியில் போய் பொழைச்சிக்கலான்னு கூட்டிகிட்டு போயிட்டு நிறைய பேர் இங்கேருந்து துபாய் போயிட்டு டிசைனர் ஜாப்னு கூப்பிட்டு வந்தான் சார், இங்கே வந்து ஒட்டகம் வைக்க விட்டாங்க.
ம். ம்.
இதெல்லாம் வந்து யாருக்குன்னா இவங்க இந்த மாதிரி பீரியடில் தான் நடக்கும். இந்த குரு 10ல் இருக்கும்போது என்ன ஆகும்னா, சொன்ன வேலை வேறு. நான்லாம் மிகப்பெரிய ஆள் சார், நான் ஒரு செட்டராக இருந்தேன் கம்பெனியில், ஒரு மிஷின் அப்படி பிரித்து போட்டு செட் பண்ணுவேன், என்னை ரிசப்ஷனில் உட்கார வச்சு என்ட்ரி போட விட்டானுங்க. அந்த மாதிரி சம்பந்தமே இல்லாத ஒரு வேலையை கொடுத்து அந்த வேலையை விட்டு போகவும் முடியாது, வீடு குடும்பம் இருக்கேங்கிறதுனால கடைசியாக குயிலை பிடிச்சி கூண்டில் அடைச்சி அது எப்படி பாடுமப்பா அப்படி மாதிரி தான்.
ம்.
அவருக்கு வேலையை விட்டுட்டிங்கன்னா இந்த கதி தான்.
ம்.
உண்மையிலேயே அந்த மாதிரிலாம் பார்த்துருக்கேன். வேலை போய் கடைசியாக லவ் பேர்ட்ஸ் வளர்த்துட்டு பெட்ஸாக பச்சவன்லாம் பார்த்துருக்கேன். என்னையா திடீர்னு லவ் பேர்டு வளர்க்குற முடிவுக்கு வந்துட்ட, என்ன பண்ணுறது, வேலை இல்லை.
ஸோ சொல் பேச்சை கேட்டு இல்லை சார், யார் சொல் பேச்சோ கேட்டுட்டு அந்த மாதிரி நடந்ததுனால கன்னிக்கு அந்த மாதிரிலாம் இருந்திருக்கோன்றீங்களா?
10 இல்லை 10ல் குரு வந்தாலே ஜென்ரலாக இந்த பலன் நடக்கும்.
இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கும்.
சனி எப்படி அஷ்டம சனியானா நீங்கள் வேறு எந்த ரூல்ஸும் ரெஃபரன்ஸ் புக்கே எடுத்து படிக்க வேணாம், இவன் தான் செய்வான்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த மாதிரி குரு 10ல் வந்தால் இதுதான் செய்வான். அப்போ குருவுக்கு முல்லை மலர்கள் சாற்றி தயிர் சாதம் நைவேத்தியம் பண்ணி குருவான ராகவேந்திரரோ ரமணரோ அந்த மாதிரியான மகரிஷிகள் அவங்கள்ட்டெல்லாம் போய் அவங்களுடைய ஜீவ சமாதிகளுக்கு சென்று வழிபடுதல்.
ஃபைன். ம். ம். ம்.
குருமார்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் உங்கள் பெரியப்பாவை குருவாக நினைக்கிறீங்க, உங்களுடைய இவரை உங்கள் அப்பாவை தான் உங்களுக்கு வித்தை சொல்லி கொடுத்த குருன்னா அவர்கிட்ட நமஸ்காரம் பண்ணி அவருக்கு ஆடை ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து அவரை பணிவன்போடு வேண்டிக்கிட்டிங்கன்னா அவரோட அனுகிரகம் கிடைச்சா எல்லாம் சரிப்படும்.
ம். ம்.
இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா இவ்வளவு நாள் வந்து குரு பகவான் வந்து 9ஆம் இடத்துல சஞ்சரித்து மிகப்பெரிய நற்பலன்களை அவங்களுக்கு ஏற்படுத்திட்டு இருந்தார். இப்போ 10ஆம் இடத்துல சனி பகவான் குரு பகவான் வரார். 10ஆம் இடத்துல குரு பகவான் வரும்பொழுது தொழில் மற்றும் உத்தியோகத்தில் பிரச்சனை ஏற்படுத்துவார். தான் என்ன தொழில் பண்ணுறோமோ அதுக்கு கீழான வேலைகளை செய்ய நிர்பந்திக்கப்படுவார்.
ஓகே.
அதனால தனக்கு விரும்பத்தகாத இடமாற்றங்களை ஏற்படுத்துவார். ஓகேங்களா? ஸோ தொழிலை வந்து தான் தொழிலில் நிரந்தரமாக இருப்போமா இருக்க மாட்டோமா அப்படின்ற ஒரு பயத்தை கிரியேட் பண்ணிடுவார்.
ம். ஓகே.
ஸோ இதனால் இந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சனியோட பார்வையும் இருக்கிறதுனால அவசர முடிவுகளை வேண்டாம், யாரையும் எதிர்க்க வேண்டாம்.
ம்.
தான் வேலையில் சரியாக இருந்தாவே அவங்களுக்கு போதும். கால தாமதத்தை முக்கியமாக தவிர்க்கணும். இதை வச்சா இவங்களுக்கு நல்லாயிருக்கு.
வியாபாரிகளுக்கு?
வியாபாரிகளுக்கு புதிய வியாபார முயற்சிகளை தொடவே கூடாது.
ம்.
என்ன வியாபாரம் பண்ணுறாங்களோ அதில் கவனமாக இருக்கணும். கூட்டாளிகளையும் பணியாட்களையும் நம்பக்கூடாது.
உத்தியோகஸ்தர்களுக்கு?
உத்தியோகத்தில் வந்து உயரதிகாரிகள் சக ஊழியர்கள் அனுசரித்து போயிடணும். கால தாமதத்தை முக்கியமாக தவிர்க்கணும்.
ஓகே. இப்போ அரசியல்வாதிகள்?
அரசியல்வாதிகள் தலைமை என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நடக்கணும்.
ம்.
யாரையுமே, அதாவது சகாக்களோ இல்லை மற்றவங்க சொல்கிறதையும் நம்பக்கூடாது.
ஓகே. மாணவர்கள் சார்?
மாணவர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்தணும். காதல் இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது. படிப்பில் கவனம் செலுத்தணும்.
கலைத்துறையினர்?
கலைத்துறையினருக்கு தனக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கணும். புதிய வாய்ப்புகள் நிச்சயம் தாமதமாகும்.
ஓகே. இப்போ இவங்களுக்கான பரிகாரம் சார்?
இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது காஞ்சிபுரத்தில் சித்திரகுப்தர் கோயில் இருக்குது.
ம்.
அந்த சித்திரகுப்தரை ஒரு புதன்கிழமையில போயிட்டு வழிபடுறது ஒரு சிறந்த பரிகாரம்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
Presta Premium Women's Wear. Let your body love it.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.